எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2, 2.5 மாசமா மழை வரல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கலக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா கலக்கா இன்னும் போடாமல் இருக்குது. எல்லாம் கலக்கா கொட்டெல்லாம் உரிச்சி எல்லாம் ரெடியாக வச்சுட்டு இருக்கோம். இந்த கலக்கா கொட்டெல்லாம் சுத்தமே போடாமல் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கலக்கா போட்டுட்டாங்க. பட் இப்போ மழை வராதனால அந்த கலக்காவும் கருகிட்டு இருக்குது. எங்கள் நிலமை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வானத்தை நம்பி தான் நாங்கள், இந்த மழையை நம்பி தான் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இந்த விவசாயம் செய்கிறோம். இதெல்லாம் மேட்டு பகுதிங்க, அவ்வளவும் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இல்லை. நான் வந்து இந்த பணத்துக்காக இதை ஓட்டிகிட்டு இருக்கேன். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மழையை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த தண்ணி விட்டேன்னா நினச்சிட்டு கலக்கா போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் வாழ்க்கை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மேட்டு பகுதியில் தண்ணி வசதி இல்லாததுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் மழையை நம்பி தான் கலக்கா போட்டோம். 1 ஏக்கரா கலக்கா போட்டிருக்கேன். அந்த 1 ஏக்கரா கலக்காவும் பார்த்தீங்கன்னா சுத்தமே மழை வராதனால எல்லாம் உள்ளவே கடிச்சு நல்லா மொத்தமே நின்றுச்சு, சரியாக முளைக்கவே இல்லை. எங்கள் வாழ்க்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.